வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Dr.Rafika VR பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முத்துப்பிள்ளை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றியும், முத்துப்பிள்ளை வருவதற்கான காரணம் அப்படிங்கிறத பற்றியும், முத்துப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். முத்துப்பிள்ளை அப்படிங்கிறத நாங்கள் வந்து வெசிகுலார் மோல் அப்படின்னு சொல்லுவோம். நிறையா கர்ப்பிணி பெண்கள் கேட்கக்கூடிய கேள்விகளில் ஒன்று வந்து, எனக்கு முத்துப்பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம். அது வந்து இந்த முத்துப்பிள்ளை யாருக்கெல்லாம் அதிகம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இளம் வயதிலே கர்ப்பமாகக்கூடிய பெண்களுக்கும், இல்லை வயது அதிகமாகி கர்ப்பமாகக்கூடிய பெண்களுக்கும் இது மேக்ஸிமம் வரும். இதுலேயும் சில பெண்களுக்கு வந்து இடையிலே வந்து இந்த மாதிரி கேள்வி எனக்கு கேட்டிருக்காங்க, மேம் முத்துப்பிள்ளைன்னா என்ன மேம், இது எதனால வருது அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான பதில் இதோ. முத்துப்பிள்ளை அப்படிங்கிறது வந்து நாங்கள் வெசிகுலார் மோல்னு சொல்லுவோம். நார்மலாக இப்போ ஒரு கரு உருவாகணும் அப்படின்னாலே பெண்ணோட கருமுட்டையும் ஆணோட ஸ்பெர்மும் இணைந்தால் கரு உறுதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடந்து கரு உருவாகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு பெண்ணோட கருமுட்டையும் ஆணோட ஸ்பெர்மும் இணைஞ்சால் கரு உருவாகுது. இப்போ ஒரு பெண்ணோட இப்போ வந்து கருமுட்டையில் வந்து முக்கியமாக ஒரு குழந்தை உருவாகணும்னா குரோமோசோம்ஸ் முக்கியம். அதே போல் ஆணோட உயிரணுலையும் வந்து குரோமோசோம்ஸ் முக்கியம். நம்ம உடம்பே வந்து ஒரு குரோமோசோமால் ஆனது. வந்து நம்ம உடம்புல வந்து இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குரோமோசோம்ஸ்னு பார்த்தா வந்து மொத்தமாக ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து 23 பேர், அதாவது 23 இணை குரோமோசோம்ஸ், அதாவது 46 குரோமோசோம்ஸ் இருக்குது அப்படி சொல்லுவோம். ஸோ அதே போல் தான் இப்போ வந்து கருமுட்டையில் இருக்க வேண்டிய 23 குரோமோசோம், அதே மாதிரி ஸ்பெர்மில் இருக்க வேண்டிய 23 குரோமோசோம்ஸும் இப்போ வந்து கருமுட்டையும் ஸ்பெர்மும் இணைந்தால் குழந்தை கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த கருவுறுதல் நிகழ்வின் போது கருமுட்டையில் வந்து குரோமோசோம்ஸ் இல்லாமல் போகும்போது, அந்த கருமுட்டையில் குரோமோசோம்ஸ் இல்லாமல் போகும்போது ஆணோட ஸ்பெர்ம் போய் அந்த கருமுட்டையை துளைத்து கருவுறுதல் நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கும்போது, ஆனால் பெண்ணோட கருமுட்டையில் வந்து ஸ்பெர்ம் இல்லை, சாரி குரோமோசோம்ஸ் இல்லை. ஸோ பெண்ணோட கருமுட்டையில் குரோமோசோம்ஸ் இல்லாத காரணத்தினால இது வந்து கரு அப்படிங்கிறத இது வந்து கன்சிடர் பண்ணிக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஆணோட குரோமோசோம்ஸ் வந்து மல்டிபிள் ஆகும், அப்படியே அதிகமாக ஆரம்பிச்சிடும் அங்கேயே. ஸோ இது வந்து அங்கே போய் அதிகமாகுதுன்னா அது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு 2 குரோமோசோம் 2 ஸ்பெர்மாக போய் இதாகிறதோ, இல்லை வந்து அந்த குரோமோசோமோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிறதோ, இது மூலியமாக வந்து அது என்ன பண்ணும், ஒரு கிரேப் லைக், அதாவது ஒரு திராட்சை கொத்து மாதிரியான ஒரு இதை ஃபார்ம் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த திராட்சை கொத்து மாதிரி ஃபார்ம் ஆகிக்கும். இதை வந்து நம்ம வந்து இந்த வெசிகுலார் மோல், அதாவது இந்த முத்துப்பிள்ளையே நாங்கள் ரெண்டு தான் பிரிப்போம். இந்த திராட்சை கொத்து மாதிரி ஒரு மாதிரி இது வந்து ஒரு வாட்டர் ஃப்ளூயிடி இப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான டிஷ்யூஸ் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நார்மலாக இதுக்கு எப்படி சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கிட்டாலும் நார்மல் pregnancy க்கு இருக்கிற மாதிரியான symptoms தான் இருக்கும். ஸோ இப்படி இந்த திராட்சை மாதிரி இது இப்படி ஃபார்ம் ஆகுனதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் எப்படி இந்த திராட்சை மாதிரி இப்போ வந்து கிரேப் லைக் ஸ்ட்ரக்சர் மாதிரி இப்படி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து ரெண்டு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். ஒன்று வந்து பார்ஷியல், இன்னொன்று கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? இப்போ வந்து கம்ப்ளீட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதில் ட்ரோபோபிளாஸ்ட் மட்டும்தான் இருக்கும். இந்த ட்ரோபோபிளாஸ்ட் செல்ஸ், அதாவது அதில் வந்து கரு அப்படிங்கிறதே இருக்காது. இதில் வந்து முழுக்க முழுக்க அதாவது இந்த கரு அப்படிங்கிறதே இல்லாமல் போய்டும். இது எப்படி வரும்னு பார்த்துக்கிட்டா பெண்ணோட குரோமோசோம், இந்த கம்ப்ளீட்டட் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா பெண்ணோட கருமுட்டையில் குரோமோசோமே இல்லாமல் போயிருந்தால் ஆணோட ஸ்பெர்ம் துளைத்திருந்தால் இந்த கம்ப்ளீட்டட் இது நடக்கும். ஸோ அதில் முழுக்க முழுக்க இந்த ட்ரோபோபிளாஸ்ட் செல்ஸ் மட்டும்தான் க்ரோத் ஆகிருக்கும். ஸோ அதில் வந்து கருங்கிறது இருக்காது. ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குழந்தை உருவாகுது அப்படிங்கிறதுக்கு மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இருக்காது. அதுவே வந்து பார்ஷியல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு கருவும் இருக்கும், அந்த ட்ரோபோபிளாஸ்ட் செல் க்ரோத்தும் இருக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அந்த பெண்ணோட கருமுட்டையில் ஆனால் குரோமோசோம்ஸ் இருக்குது. இப்போ 23 குரோமோசோம்ஸ் இருக்குங்கும்போது அதே போல் ஆணோட ஸ்பெர்ம் வந்து துளைக்குது. இப்போ வந்து அது 46, ரெண்டு ஸ்பெர்ம் வந்து இல்லாட்டி ஒரு ஸ்பெர்ம் வந்து 46 ரிப்ளிகேட் ஆகுது. 23 வந்து 46 குரோமோசோம்ஸ் ஆகும்போது 69 குரோமோசோம்ஸ் கிடைக்குது. ஸோ இப்போ 69 குரோமோசோம் உள்ள அந்த குழந்தை அப்படிங்கிறதுனால அது வந்து குழந்தையை கன்சிடர் பண்ண முடியாது. உடனே வந்து அது வந்து ட்ரோபோபிளாஸ்டாக வளர ஆரம்பிக்கிறோம். அதில் வந்து அந்த கரு வந்து எப்படியா இருந்தாலும் அது வந்து ஒரு உயிர் வாழ தகுதியற்றது மாதிரி ஆகிடும். அது வந்து கருவை வந்து அதுவாகவே மிஸ்கரேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் வந்து அந்த இது வந்து மிஸ்கரேஜ் ஆகுறது அப்படிங்கிறத விட மற்ற இடத்துக்கும் இந்த ட்ரோபோபிளாஸ்ட் டிஷ்யூஸ், இந்த வெசிகுலார் டிஷ்யூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால தான் நிறைய பெண்கள் எனக்கு கேட்பாங்க, மேம் இது வந்து கேன்சரா? எல்லாரும் சொல்கிறாங்க இது வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. இது கேன்சர் இல்லை, சும்மா ஒரு க்ரோத் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? நான் கேன்சரஸ் க்ரோத்து தான். ஓகேங்களா? ஸோ இது எதனால வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொன்ன மாதிரி இந்த குரோமோசோம்ஸ் வந்து சரி வர பொருந்தாததுனால, அந்த குரோமோசோம் இல்லாமல் கருமுட்டையில் குரோமோசோம் இல்லாமல் போகிறதுனால தான் வருது. இதுக்கு சிம்டம்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நார்மலாக ஒருத்தங்க இப்போ pregnant ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன symptoms இருக்கும்? இப்போ பீரியட் டிலே ஆகுறது, அதாவது அவங்க மாதவிடாய் நாள் வந்து தள்ளி போகிறது இருக்கும். மாதவிடாய் நாள் தள்ளி போகுது அப்படின்னால அதே போல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய pregnancy க்கு அப்புறம் இருக்கக்கூடிய வாந்தியாக இருக்கட்டும், மயக்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸாக அதுவும் வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி வெசிகுலார் மோல் ஃபார்ம் ஆகுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அதே symptoms இருக்கும். ஸோ அவங்க எப்படி இதை செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து pregnancy கார்டு வாங்கி நீங்கள் வீட்டிலேயே செக் பண்ணாலும் சரி, இல்லை ரத்த பரிசோதனை செஞ்சு செக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரியான ரிசல்ட்டு தான் வரும். ஓகேங்களா? ஸோ pregnancy பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது pregnancy பாசிட்டிவ் தான் வருது அப்படின்னா, ஸ்கேன் பண்ணி பார்த்து இதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஸ்கேன் பண்ணி பார்க்குறது மூலியமாக இது வந்து ஒரு குழந்தையா இல்லை ட்ரோபோபிளாஸ்ட் டிஷ்யூவா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால தான் இப்போ வந்து அதை வெசிகுலார் மோல் அப்படின்னு அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வந்து ஒரு முத்துப்பிள்ளை தான் அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்திட்டாங்கன்னா உடனே மருத்துவர் வந்து அதை வந்து கருக்கலைப்பு பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. ஸோ அந்த பெண்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களும் ஓகே அப்படின்னா முத்துப்பிள்ளை உடனே வந்து கருக்கலைப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அந்த முத்துப்பிள்ளையை வந்து கருக்கலைப்பு பண்ணதுக்கப்புறம் ஒரு வருஷம் வந்து அவங்கள வந்து pregnant ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு பொண்ணு pregnant ஆனால் கருக்கலைப்பு நடக்குது அப்படின்னாலே திருப்பி ஒரு 3 மாதம், ஒரு 4 மாதம், ஒரு 6 மந்த் கழிச்சு கூட நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு மேலே கூட நீங்கள் வந்து திருப்பி pregnant ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவே அந்த பொண்ணுக்கு வந்து முத்துப்பிள்ளை வந்து கருக்கலைப்பு பண்ணாங்கன்னா 1 இயர் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வெசிகுலார் மோல்ஸ், இந்த முத்துப்பிள்ளை இது வந்து மற்ற இடத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கலாம். எப்படின்னு பார்த்தா இந்த இரத்த குழாய் வழியாக நுரையீரலாக இருக்கட்டும், இல்லை மூளையாக இருக்கட்டும், இல்லை கல்லீரலாக இருக்கட்டும், இந்த மாதிரியான இடத்துக்கு இல்லை மற்ற இடங்களுக்கு இது பரவி அங்கேயும் போய் இது க்ரோத்தை உருவாக்கலாம். அங்கே வந்து இது மாதிரி கேன்சர் மாதிரி இது வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் இந்த கருக்கலைப்பு நீங்கள் நடந்த பிறகு கூட ஏன் வெயிட் பண்ண சொல்கிறாங்கன்னா, மிச்சம் மீதி இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே ரொம்ப கொஞ்சம் ஒரு சிலது இருக்குது அப்படின்னா அது திருப்பியும் வளர ஆரம்பிக்கலாம். ஸோ இது அப்படியே அந்த திருப்பியும் அந்த கருக்கலைப்பு நடந்ததுக்கப்புறம் அந்த டிஷ்யூஸ் வளருது அப்படின்னா நாங்கள் வந்து அதை பெர்சிஸ்டன்ட் கெஸ்டேஷனல் ட்ரோபோபிளாஸ்டிக் நியோபிளேசியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெர்சிஸ்டன்ட்னா திரும்ப திரும்ப, ஓகேங்களா? இல்லை தொடர்ந்து தொடர்ந்து பெர்சிஸ்டன்ட் கெஸ்டேஷனல்னா கெஸ்டேஷனுங்கிறது pregnancy இண்டிகேட் பண்ணக்கூடியது, நியோபிளாசியாங்கிற வார்த்தையை வந்து ஒரு க்ரோத் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த மாதிரியானது நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்னும் ஒரு சிம்டம்ஸ் வந்து இவங்களுக்கு சம்டைம்ஸ் ரொம்ப ஒரு நாள் ஆயிடுச்சு, அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கலைங்கும் போது ஒன்று தெரிய வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து உதிரப்போக்கு நடக்கும்ல. சப்போஸ் வந்து அந்த pregnant இருக்க லேடிக்கு உதிரப்போக்கு நடக்கலாம். உதிரப்போக்கு நடக்கிறது மூலியமாக அப்படி உதிரப்போக்கு நடந்துச்சுன்னா அவங்களுக்கு இரத்த சோகை ஏற்படலாம். அந்த உதிரப்போக்கு நடக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து வெஜினால் வழியாக ஒரு கிரேப் லைக் ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு திராட்சை லைக் ஸ்ட்ரக்சர் வந்து வெளியே வரலாம். ஒரு டிஷ்யூஸ், ஓகேங்களா? ஒரு சிஸ்ட்டு, ஒரு திராட்சை மாதிரி அப்படி வெளியே வரலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெசிகுலர் மோல் அப்படிங்கிற மாதிரி அந்த இதுதான் வெளியே வரும். இந்த வெசிகுலர் மோல் எப்படி இருக்கும்னா, அந்த கர்ப்பப்பை முழுக்க ஒரு திராட்சை கொத்து நிறைஞ்ச மாதிரி அப்படியே வந்து ஒரு நீர் கொத்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி தெரியும். ஸோ இதுதான் அந்த வெசிகுலர் மோல். இது வந்து அந்த குரோமோசோம், இந்த மரபணு குறைபாடுனால தான் இது வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மரபணு குறைபாடை சரி செய்கிறதற்கு மேக்ஸிமம் வந்து வழி கிடையாது. ஏன்னா இது வந்து இயற்கையாகவே வந்து குரோமோசோம் போயிட்டு இது பண்ணுறதுனால அது வந்து அந்த கருவை வந்து கண்டிப்பாக வந்து டிஎன்சி பண்ணி தான் ரிமூவ் பண்ணுவாங்க. இல்லாட்டி வேறு எதுவும் கரு கலைப்பு முறையை வந்து பண்ணி ரிமூவ் பண்ண பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான். அதனால தான் உங்களை வந்து 1 இயருக்கு வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா திருப்பியும் உங்களுக்கு அந்த ஹார்மோனோட லெவல், அந்த சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த முத்துப்பிள்ளை ஹார்மோன் லெவல் எவ்வளோ இருக்குது, திருப்பியும் உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து இருக்கும். அதனால தான் சில வாட்டி வந்து சில பேர் வந்து 2 வீக்ஸ் கழித்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து செக் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால தான் இந்த முத்துப்பிள்ளை வந்து குரோமோசோம் குறைபாடுனால தான் வருது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ், அதாவது இந்த வெஜினால வந்து கிரேப் லைக் டிஷ்யூஸ் வந்து வெளியே வர்றதா இருக்கட்டும், முதிரப்போக்கு நடப்பதாக இருக்கட்டும், அதிகமான வாந்தி இருக்கும். ஓகேங்களா? நார்மல் pregnancy க்கு வரக்கூடியதை விட அதிகமான குமட்டல் வாந்தி வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி பீரியட்ஸ் டிலே ஆகும், pregnancy கார்டு பாசிட்டிவ்க்கு வரும். அதே போல் தான். ஓகேங்களா? இது சாதாரண pregnancy போல தான் இருக்கும். நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இது முத்துப்பிள்ளையா இல்லையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியும். ஸோ இன்னும் இந்த முத்துப்பிள்ளை வந்து மற்ற இடத்துக்கு பரவுது அப்படின்னா இது வந்து கேன்சரை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் கர்ப்பப்பையிலையும் அந்த மிச்ச மீதி டிஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் இது வந்து நான் சொன்ன மாதிரி பெர்சிஸ்டன்ட் கெஸ்டேஷனல் ட்ரோபோபிளாஸ்டிக் நியோபிளேசியா இல்லாட்டியும் வந்து ஒரு யூட்ரைன் கேன்சர் இந்த மாதிரியான இதை வந்து உருவாக்குவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. மேக்ஸிமம் இது வந்து ஒருத்தவங்களுக்கு இப்போ வந்து என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு வந்து மேம் ஃபஸ்ட்டு குழந்தை எனக்கு வந்து இப்போ வந்து இது மாதிரி முத்துப்பிள்ளை ஆகிடுச்சு, திருப்பி அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தையும் வந்து முத்துப்பிள்ளையாக வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப குறைவு மீன்ஸ் ஒரு 2% அப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான். ஸோ அதனால உங்களுக்கு வந்து திரும்பி அடுத்த குழந்தை வந்து அப்படி பிறக்குங்கிற பயம் வந்து கொஞ்சம் அவ்வளோ இல்லாமல் நீங்கள் நார்மலாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து திருப்பி வந்து உங்களுக்கு நீங்கள் pregnant ஆனீங்க அப்படின்னா கொஞ்சம் 45 டேஸ் கழிச்சு போய் நீங்கள் திருப்பி ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும். ஓகேங்களா? மருத்துவரை சென்று, ஏன்னா திருப்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து விளக்கம் அளிக்க தயாராக இருக்கேன். இந்த முத்துப்பிள்ளை பற்றி சொல்ல இன்னும் நிறையா இருக்குது, விளக்கம் அளிக்க தயாராக இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.